மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நினைவு தினத்திற்கு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வந்திருக்கிறோம் வேற எதுவும் கேட்கணுமா இன்னைக்கு விசிகா மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க திமுக பங்கேற்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க மது ஒழிப்பு தமிழ்நாட்டிற்கு அவசியம் தானே அதனால அந்த மாநாடு ஒரு நடப்பது அது காந்தி மகாத்மா காந்தி பிறந்த நாள் நடப்பது சிறந்த ஒன்று தேர்தலின் போது வாக்குறுதி கொடுத்தாங்க படிப்படியாக நாங்க மது கடைகளை குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆனா அது செய்யல ஆனா இப்ப மாநாட்டில் மட்டும் பங்கேற்கிறது எப்படி பாக்குறேன் அதாவது உங்களுக்கு தெரியும் திமுக பத்தி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆட்சிக்கு வரணும்னு எத்தனையோ பொய்களை சொல்லி மக்களை எல்லோரும் ஏமாற்றி வருவார்கள் இன்றைக்கு கூட்டணி கட்சியான நண்பர் திருமாவளவன் அதை அவர்களை கிடுக்கு பிடி போடுற மாதிரி மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு ஏன் காலதாபதம் பண்ணுகிறீங்க இப்போ செய்யாம எப்ப செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மாநாடு நடத்தி அவர்களையும் வர வச்சிருக்காங்க அங்கே போய் ஏதாவது பேசிட்டு வந்துருவாங்க ஆனால் இது என்னைக்கு பொறுத்தவரை திமுக எதையும் சொன்னதை செய்ய மாட்டார்கள் இல்லைங்க நான் கலந்துக்க அழைப்பு இல்லை காரணம் இல்லை எங்களுக்கு அழைப்பு இருந்தால் எங்கள் கட்சி சார்பாக போயிருப்போம்

எதுக்கு கொடுத்தப்பட்டது என்கிற கேள்வி தமிழ்நாடு முழுவதும் எல்லோர் மனதிலையும் இருக்குது இன்னும் சொல்ல போனா இப்போ உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆனதுனால ஒன்றும் பெரிய மாற்றம் வரப்போகிறதில்லை விவசாயிகளுக்கு ஒன்றும் பயிர்க்கடங்கள்லாம் தள்ளுபடி போறது போகிறதில்ல ஏன் அவங்களே சொன்ன மாதிரி ஒரே கேளத்தில் நீட் தேர்வை ரத்து செய்வோம்னாங்க அது நடக்க போகிறதில்லை மது விலக்கு இல்ல மாணவர்களுக்கு கல்வி கடனெலாம் எல்லாம் தள்ளுபடியாக போறது இல்ல அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் நீண்ட நாள் கோரிக்கைகள் பழைய ஓய்வூதிய திட்டமோ எதுவுமே கிடைக்க போறது இல்லை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புன்னு இதனால் புதுசாக கிடைச்சிட இல்லை எதுவுமே இதனால் பலன் மக்களுக்கு கிடைக்க போறது இல்லை அவர்கள் கருணாநிதி அவர்கள் குடும்பத்தில் திரு ஸ்டாலினுக்கு பிறகு அவரது அவசர அவசரமாக இருபத்தி ஆறுக்கு பிறகு ஆட்சி இருக்குமோ இல்லையோ அப்படின்னு அவருக்கு துணை முதல்வர் பதவி அறிவிச்சிருக்காரு இப்படிதான் ரெண்டாயிரத்தி ஆறு பதினோருல பதினொன்றுல மைனாரிட்டி கவர்மெண்ட் இருந்தப்ப திரு கருணாநிதி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வர் ஆக்கினாரு அதுக்கப்புறம் பதினொன்றுல இருந்து இருபத்தி ஒன்னு வரைக்கும் அவர்களால் ஆட்சி பொறுப்புக்கே வர முடியல அது போன்ற பயம் திரும்பவும் ஆட்சிக்கு வர முடியாம போயிடும் ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகள்ல தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாம இருக்காங்க இப்ப என்ன துணை முதல்வராக உதயநிதி பதவியேற்றதுனால மின்கட்டண உயர்வை எல்லாம் பழைய மாதிரி கொண்டு வர போகிறாங்களா கிடையாது மின்கட்டண உயர்வை தடுக்கப் போகிறதில்ல பேருந்து கட்டண உயர்வை தடுக்க போகிறதில்ல சொத்து வரி நேற்று கூட ஆறு பர்சன்ட் ஏற்றிருக்காங்க ஏற்கனவே நூறு சதவீதத்துக்கு மேலே ஏற்றுனாங்க அதெல்லாம் குறைச்சி பழைய நிலைக்கு கொண்டு போக போகிறாங்களா ஒன்றும் நடக்க போகிறதில்ல அவர்கள் குடும்பத்திற்கு இது மகிழ்ச்சியான செய்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு இது விமர்சனத்துக்கு உள்ளாகிற செய்தியாக தான் இருக்குது அதிமுகவோட வாக்கு சதவீதம் பத்து சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையா பேசியிருக்காரு இருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தான் ஆட்சி காட்டில அமரும் சொல்றாரு இதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க நான் தான் பலமுறை சொல்லிட்டு இருக்கேன் அங்க அதிமுக உள்ள தொண்டர்கள் தங்களை தாங்களே ஏமாத்திட்டு ரெட்டையில இருக்குன்னு அங்க பழனிசாமிக்கு காவடி தூக்கிட்டு இருந்தாங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்பு அண்ணா அதிமுகவிற்கு பழனிச்சாமி முடிவுரை எழுதி விடுவார் என்று பலமுறை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு பழனிசாமி இன்றைக்கு திமுக பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக வேட்பாளர் நிறுத்துறாங்க என்ன இதுல ஒரு துரதிருஷ்டமான விஷயம்னா புரட்சி தலைவர் திமுகவுக்கு எதிராக கண்டுபிடித்த வெற்றி சென்ற இன்றைக்கு திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பயன்படுவதுதான்

எந்த ஒரு உயிர் பலி இல்லாம தண்ணீர் தேங்கி மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்காம அரசாங்கம் பாத்துக்கணும் சரி நன்றி மேலும் இது போன்ற வீடியோக்களை தேசிய பார்த்தி நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்